ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Regina Cassandra இவ்வளோ கிளாமராக இவ்வளோ கவர்ச்சியில் இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஆரம்பத்தில் கேடி பில்லா கில்லாடிறாங்க அப்படின்னு ஒரு படம், அதுதான் இவங்களுக்கு தமிழில் முதல் படம். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட தமிழில் ஒரு பதினஞ்சு படங்கள் நடிச்சிருப்பாங்க. அஜித்தோடைய விடாமுயற்சி படத்தில் வில்லியா கூட நடிச்சிருப்பாங்க. ஸோ தமிழில் ஒரு பதினஞ்சு படம், தெலுங்குல வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு படம், மலையாளத்தில் ஒரு பத்து பதினஞ்சு படம் இப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தன்னுடைய ஃபிலிமோகிராஃபியில் ஒரு ஐம்பது படங்களுக்கு மேலே நடிச்சிருப்பாங்க. ஆனால் பாருங்களேன், எப்போ ஹிந்தி பக்கம் வெப் சீரிஸ் நடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு போனாங்களோ அப்போவே ஆட்டம் முடிஞ்சுது. ஹிந்தியில் போனாங்க, ஒரு வெப் சீரிஸ் நடித்தாங்க. வெப் சீரிஸில் இவங்க தான் ஹீரோயினே, இவங்க தான் ஹீரோவும் கூட. ஸோ அப்படி இருந்த ஒரு வெப் சீரிஸ் சுத்தமாக ஓடவே இல்லை. அதுக்கப்புறமா உங்களுக்கே தெரியுமே, ஹிந்தியில் ரெண்டு படம் ஓடலன்னு வச்சுக்கோங்களேன், ஓரம் கட்டுருவாங்க. South Indian film, south Indian actors. அதுக்கப்புறமா இவங்க அங்கேருந்து இங்கே வந்தாங்க, சுத்தமாக பட வாய்ப்பே கிடையாது. இதுக்கு முன்னாடி அதாவது நம்ம தமிழில் பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் கவர்ச்சியாக நடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கப்பட்ட சமயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்தி சினிமாவே தோற்று போயிடும் அப்படின்ற அளவுக்கு உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க. அதுவும் எதுக்காக, தமிழில் மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. சமீபத்தில் இவங்க வெளியிட்டிருக்க வீடியோக்களாக இருக்கட்டும், புகைப்படங்களாக இருக்கட்டும், பயங்கரமான கவர்ச்சியில இருந்து வந்துகிட்டு இருக்கு. ஏன் ஒரு பிட்டுப்புற நடிகை ரேஞ்சுக்கு போயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. ஸோ ஆரம்பத்தில் இவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ பட வாய்ப்புக்காக எந்த அளவுக்கு இறங்கியிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்த மக்கள் எல்லாமே கமெண்ட் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்களாம். ஸோ அது சம்பந்தமாக உங்கள் கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.